Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஹேர் ஆயில் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் ரெகுலராக பயன்படுத்தி வரும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முடி வந்து ஒயிட்டாகவே ஆகாது, நல்லா கருமையாக வளரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த கருவேப்பிலையில் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இந்த கருவேப்பிலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து நமக்கு தேவையான சத்து இருக்குது. விட்டமின் பி இருக்குது, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா புரத சத்து இருக்குது, அப்புறம் பீட்டா கரோட்டின் இருக்குது, அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க. அதனால் நம்ம வந்து கருவேப்பிலையை எடுத்து இந்த ஹேர் ஆயில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த கருவேப்பிலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் நாளே நல்லாவே வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா மண்ணெல்லாம் இருக்கும், நல்லா வாஷ் பண்ணிட்டு நிழலே உலர்த்திடுங்க, நல்லா காயட்டும். இது வந்து செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரப்பதம் இல்லாமல் நமக்கு முக்கியமாக இருக்கணும். இந்த ஹேர் ஆயில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் சிம்பிளானது தான், ஆனால் முடி கொட்டவே கொட்டாதுங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையில் இருக்கிற அந்த அயன் சத்து உங்களுடைய வெள்ளை முடியை டக்குன்னு வந்து கருப்பாக மாற்றி கொடுத்துரும். இதுக்கு பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் காஞ்ச பின்னாடி இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம எடுத்துருக்கோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 5 எலுமிச்சை இலை வந்து நான் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு லெமன் இலை கிடைக்கல அப்படின்னு பாருங்களேன், அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் வந்து ஒரு 5 ட்ராப்ஸ் வந்து லெமன் ஜூஸ் வந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். தண்ணி ஊற்றாதீங்க. இதுக்கு பாருங்கள், நமக்கு 100 ml வந்து தேங்காய் எண்ணெய் கரெக்டாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைக்கு ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. அதே ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் நீங்கள் தேங்காய் எண்ணெயும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து லைட்டாக ஹீட்டான பின்னாடி அதில் அரை ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் நல்லா பொடிச்ச வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கரகரப்பாக பொடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கரகரப்பாக அரைச்சி அந்த கருவேப்பிலை இலையையும் அதில் நம்ம போடுறோம். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணுங்க, அதுதாங்க இம்பார்ட்டன்ட். இப்போ இது 3 பொருளையும் போட்டு நல்லா தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். கருஞ்சீரகம் வெந்தயம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹேரை க்ளீனாக வச்சுக்கும். அதாவது முடியில் வந்து டேண்ட்ரூ ப்ராப்ளம் உள்ளவங்க இந்த எண்ணெயை தாராளமாக தேய்க்கலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து முடி வந்து ஸ்ப்ளிட்டிங் இருந்தாலும் டக்குன்னு வந்து உங்களுக்கு அந்த முடி வெடிப்பு வந்து காணாமல் போயிடுங்க. இது வந்து நல்லா கொதித்து வரணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. நல்ல கலர் பார்த்தீங்கன்னா நல்ல கரும் பச்சை கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. இதுக்கு இப்படி வந்து ஏதாவது ஒரு பவுலில் வந்து நம்ம கம்மியாக தான் ஆயில் எடுத்திருக்கோம், அதனால நான் சின்ன பவுல் தான் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நீங்கள் இந்த மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெய் எடுத்து நம்ம விடுவோம். நல்லா பிழிஞ்சு நம்ம விட்டுடலாம். இப்போ இந்த எண்ணெய் காய்ச்சின பின்னாடி நல்லா ஆறணும். ஆறின கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். அதுக்கு பின்ன தான் நீங்கள் இந்த வேலை செய்யணும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் நம்ம எல்லாத்தையுமே போட்டுக்கலாங்க. இது பாருங்கள் என்ன கலராக இருக்குன்னு அப்படியே அந்த கருவேப்பிலையில் இருக்கிற அந்த க்ரீன் ஃபுல்லாகவே நமக்கு ஆயிலில் வந்து ஃபார்ம் ஆகி நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதை நம்ம எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. கையில் நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிழிஞ்சு விட முடியுமோ நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த ஆயிலை வந்து வெயிலில் வந்து ஒரு 20 நிமிஷம் நீங்கள் அப்படியே வெயிலில் விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் இருந்த பின்னாடி ஒரு பாட்டிலை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வெயிலை வச்சு நம்ம எடுத்தால் தான் பாட்டிலில் நம்ம யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு கெடவே கெடாதுங்க. இப்போ இதை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு நாள் வந்து ஒரு ஈவினிங் டைம் பார்க்கல வந்து நீங்கள் இதை நல்லா மசாஜ் ஒன்று கொடுத்துக்கோங்க. நல்லா ஜென்ட்லியாக வந்து யாராச்சும் வீட்டிலேருந்து அவங்கள வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து ஸ்கேல்ப்லேருந்து நல்லா மசாஜ் பண்ணி விட சொல்லுங்கள். அப்புறம் வந்து நீங்கள் மறுநாள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள். நல்ல ஒரு ஹேர்பல் ஷாம்பு போட்டு சூப்பராக உங்களுக்கு முடி வளரும். அதே சமயம் பேபி ஹேர் வந்து நல்லாவே உங்களுக்கே தெரியும். அப்படியே வந்து ஒரு 2 டேஸ்லேயே நல்லா குட்டி குட்டி முடியாக நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. அதுதான் நமக்கு வந்து அந்த எண்ணெய் வந்து எதுவுமே ஆகாது. இப்போ ஊற்றும் போது பாருங்கள், டஸ்ட் இருக்குது, அதை வந்து ஊற்ற வேணாம். இப்போ இந்த எண்ணெய் இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே சமயத்தில் ரொம்ப முடி கொட்டுறவங்க வந்து இதோட கருவேப்பிலை ஜூஸும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அது நான் ஏற்கனவே வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் எடுத்து பார்த்துட்டு கருவேப்பிலை ஜூஸும் நீங்கள் குடிச்சிட்டு இந்த ஆயிலையும் நீங்கள் தேய்ச்சி இந்த மாதிரி வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரும்போது டக்குன்னு எப்படி உங்களுக்கு முடி கொட்டிக்கிட்டே இருந்தாலும் ஒரே நாளில் வந்து உங்களுக்கு ஸ்டாப் ஆகுது நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. முக்கியமாக வந்து இப்போ வந்து 13 14 வயசு பேபி இவங்களுக்கே நீங்கள் தாராளமாக இந்த ஹேர் ஆயிலை வந்து யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அவங்களுக்கு வளர்கிற முடியும் பார்த்திங்கன்னா கருப்பாகவே வளரும். ஒயிட் ஹேருங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாமல் போயிடும். நல்லா ஒயிட் ஹேர் இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா புதுசாக முடி வளரும்போது நல்லா கருமையாக வளரும். இருக்கிற முடியும் நாளடைவில் கருப்பாக மாறிடும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டை ஆயில்னு சொல்லலாம். நிச்சயமாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.